Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம விஜய் சாரதாவை பார்க்கறதுக்கு வர்ற மாதிரி நமக்கு காமிச்சிருந்தாங்க இல்லையா, அது எல்லாமே நம்ம காவேரியோட கற்பனை தான். சரி, நம்ம விஜய் வந்து எப்படி வந்து அம்மாவை சமாதானப்படுத்துவாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம காவேரி கற்பனை படுத்தி பார்த்துருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் நார்மலாக கற்பனை பண்ணி பார்க்குறாங்க. இப்படிலாம் வந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டைலாக ஒரு நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசிக்கிட்டு வருவார் இல்லையா, அது மாதிரி கற்பனை பண்ணி பார்க்குறாங்க. சாரதாவும் உடனே சம்மதிச்சிற மாதிரியும் நம்ம விஜயோட சேர்ந்து விஜய் மாதிரி பேசுகிற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா காவேரியையும் நம்ம விஜயையும் சேர்த்து வைக்கிற மாதிரியும் நம்ம காவேரி கற்பனை பார்த்து விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம காவேரி சிரிக்கிற சத்தத்தை கேட்டு அந்த இடத்துக்கு கங்கா வந்து என்னாச்சுடி உனக்கு அப்படின்னு கேட்க, நம்ம காவேரியும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு அவங்க அம்மாவும் வந்துடுறாங்க. ஆனா காவேரி எதனால சிரிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லவே இல்லை. இந்த பக்கம் நம்ம காவேரி பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாங்க, விஜயோட சேர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த விஜயோட பாட்டியோ எப்படி காவேரியையும் விஜயையும் பிரிக்கிறது அப்படின்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற தன்னோட பொண்ணுகிட்ட இதுக்கப்புறமும் காவேரி இங்க வந்து வாழ்ந்தா மறுபடியும் அந்த பசுபதியால வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு பிரச்சனை தான், அதனால ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அவங்க பொண்ணும் நான் உதவுறேன், நான் போய் சாரதாவை பார்த்து பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம விஜய் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது நம்ம காவேரியே வாண்டடா ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணது மட்டும் இல்லாமல் எப்போ வந்து என்னை அழைச்சிக்கிட்டு போக போறீங்க அப்படிங்கிற மாதிரி காவேரி கேட்க, அப்படியே வந்து உன்னை தூக்கிக்கிட்டு போயிடுவேன் அப்படி இப்படின்னு நம்ம விஜயும் பேச ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ரொமான்ஸா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம விஜய் பிறக்க போற குழந்தைக்காக நிறையா பொம்மை, அதுக்கப்புறம் படுத்துக்கிறது, செயின், இப்படி என்னென்னமோ வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. நாள் காலையில காவேரி ஏந்திரிச்சு பயங்கர குஷியோட சந்தோஷமா டான்ஸ் ஆடிக்கிட்டே வெளியில வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு குமரனா இருக்கட்டும், நம்ம சாரதாவா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. இந்த பக்கம் அதே குஷியோட நம்ம விஜயும் போயிட்டு நான் காவேரியை அழைச்சிக்கிட்டு வர்றதுக்கு தான் போக போறேன் அப்படின்னு வீட்டுல சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை கேட்ட உடனே பாட்டி ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.